பிதா, குமாரன், பரிசுத்தாவி என்ற ஆள் தத்துவம் உள்ள நபர்கள் ஒன்றா இருக்காங்கல்ல, அந்த உறவை தான் நாங்க என்னன்னு சொல்றோம், தேவன். அவங்க தான் யாரு? காட். ஆனா நம்ம அவங்கள பாக்குறோமா? உணர்றோம், நமக்குள்ள இருக்காங்க, அவங்களுக்குள்ள நாம இருக்கோம். ஆனா இந்த காண்கிற பூமியில கடவுளா ஒருத்தவங்க இருக்காங்க என்பதை நான் காட்ட விரும்புறேன். ஒரு காலத்துல நாம செய்தி கேள்விப்பட்டிருப்போம், நாம தான் தேவர்கள், நீங்களே தேவர்கள்னு இயேசு சொல்லியிருக்காரு, நீங்கள் நான் தேவர்களா இருக்கீங்க. ஓகே, ஆனா அதோடைய முழுமை எங்க தெரியுமா ஃபுல்ஃபில் ஆகுது? இந்த பூமிக்கு, காண்கிற பூமிக்கு கடவுள் யாருன்னா ஒரு கணவனும் மனைவியும் இருக்காங்கல்ல, அந்த உறவு தான் இந்த பூமிக்கு கடவுள். புரியுதா? பிதா, குமாரன், பரிசுத்தாவியான தேவன் உறவுல ஒன்னா இருக்கிறது, ஒரே நிலைதான் அவங்களுக்குள்ள இருக்க அந்த ஒரே ஜீவன் தன்மை தான் என்னன்னு சொல்றோம் உறவுல, அதாவது தேவன் என்று சொல்றோம். அதே மாதிரி நாங்க ஒரே மாமிசமா இருப்பதுதான் இந்த உலகத்துக்கு என்னது? தேவன். அப்ப இந்த உலகத்தை சுகப்படுத்தவும் இல்லாதவைகளை இருக்கிற வண்ணம் போலவும் செய்ய இந்த உறவுக்குத்தான் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. இல்ல, எந்த உறவானாலும் ஒன்னா சேர்ந்து பண்ணும்போது அங்க தேவன் வெளிப்படுகிறார். என் நாமத்துல, திரியேகத்துக்குள்ள இருந்து வெளிப்பட்ட கிறிஸ்து சொல்றார், இந்த உறவின் நாமத்துல இந்த பூமியில ரெண்டு மூணு பேரு ஒன்றுபட்டாலே அங்க நான் இருப்பேன், ஏன்னா அங்க கடவுள் வெளிப்படுறார். ஒன்று யோவான் நாலுலயும் அதுதான் சொல்லியிருக்கு. ஆனா இவைகளில் பிரதானமானது எதுனா கணவன் மனைவி உறவு. இந்த உலகத்துல நிறைய உடன்படிக்கை இருக்கு, ஆனா மிகச்சிறந்த உடன்படிக்கை தான் கிட்டத்தட்ட கூட எங்க திருமண நாள்ல நான் டைப் பண்ணி போட்டிருந்தேன், கணவன் மனைவிக்குள்ளான உடன்படிக்கை. நீங்க இருக்கிற வாழ்வியல் முறை, இந்த தேசம் பட்டணங்கள்லாம் மாறணும்னா கடவுள் வெளிப்படணும். அதிகமா கணவன் மனைவி உறவை தான் என்ன பண்ணுது? எனிமி, சத்துருவானவன் தொட பார்த்துட்டு இருக்க. ஏன்னா அதுலதான் வல்லமையே இருக்கு. உன்னை கொண்டு பயங்கரமான காரியங்களை செய்வேன் அப்படின்னா அது இங்க இருந்து நடக்கும்.
இந்த பயணத்துல மனைவியோட கொஞ்சம் மனசு அப்படி இப்படியே ஆயிட்டு சண்டை போட்ட மாதிரியோ உணர் ஒரு மாதிரி உணர்வு வந்தா கூட பாஸ்டர்ஸா இருக்க உங்களுக்கு செய்தி வர மாட்டேங்குது, சபையில போய் பேச முடியாம இருக்கு. ஏன்னா அந்த உள்ள இருக்கிற விஷயம் நச்சமா இருக்கு, அவ்வளவு தத்ரூபமா இருக்கு. முன்னாடினா அதுக்கு பைபிள் வசனத்தையே வச்சு அடிச்சுட்டு போயிட்டு பண்ணிட்டு இருப்போம். ஆனா இப்போ உங்களுக்குள்ள இருக்க தேவ சாயல், அவருடைய தன்மை உங்களோட ஒரிஜினல் டிசைன்ல இருந்து உங்களை ஆப்ரேட் பண்ண வைக்கிறனால ஏமாத்த முடியல. தேவன் வந்து சொல்றாருல, திரியேக தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படி மனுஷனை சிருஷ்டிப்போமாக, ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஆறுல அது சொல்லும்போது, இப்ப நமது சாயலாகவும் ரூபத்தின்படியும் மனுஷனை சிருஷ்டிப்போமாகன்னு சொல்லும்போது அதுல ஆணும் பெண்ணும் உள்ளடக்கப்படுறாங்கல்ல. சாயலாகனா இப்ப எனக்கு ஒரு பிள்ளை பிறந்துச்சுன்னா அந்த பிள்ளைய கொண்டு வந்து நர்ஸ் என் கையில தரும்போது வேற யாரையோ ஒரு சாயலா இருந்தா அது என் பிள்ளைன்னு நான் சொல்லிடுவேன். இல்லைன்னு என் சாயல் இருந்தாதான் என்ன சொல்லுவேன், என்னை பிரதிபலிக்கிற சாயல் இருந்தா அது என் பிள்ளை. அந்த சாயலின்படி நம்மளை பார்க்கும்போது கணவன் மனைவி உறவுக்குள்ள அவருடைய சாயல் இது வந்து என் சாயல்ல இருக்கிற வாழ்வியல் முறை. ரூபம்னா லைக்னஸ், தன்மை. எல்லாத்துக்கும் ஒரு நேச்சர் இருக்கு. அதே மாதிரி தெய்வத்துக்கு ஒரு நேச்சர் இருக்கு. அந்த நேச்சர்ல நம்மளை படைச்சிருக்காராம். அப்படின்னா அவருடைய சாயலை கொண்டு தன்மை உடையவர்களாய் வெளிப்படும்படிக்கு, அவருடைய சாயலை கொண்ட தன்மை உடையவர்களாய் வெளிப்படும்படி. அதனாலதான் ஒரு பொத்தி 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 தம்பதியர்களா ஆதி ஆகமத்துல இருந்து காத்துக்கிட்டே வராரு. ஒரு விஷயத்த அவர் செய்யணும்னா அது ஒரு கணவன் மனைவியை கொண்டுதான் செஞ்சுட்டே வராரு. ஆதாம் ஏவாள், நோவாவும் நோவாட மனைவியும், நோவாவின் மகன் மூணு பேரும் மருமகள், மிருகங்களை கூட என்ன பண்ணா ஜோடு ஜோடா கொண்டு போ, அப்படியே கொண்டு வந்தவர் சொல்றாருல மல்கியால, ஒரு கணவன் மனைவி இணைக்கிறதுக்கு காரணமே ஒரு பக்தியுள்ள சந்ததியை ஏற்படுத்தினா தேவ சாயலை கொண்ட தன்மையை வெளிப்படுத்துகிற ஒரு சந்ததியை ஏற்படுத்தணும்னு சொல்லி இயேசு வார்த்தையாகிய இயேசு மாமிசத்தில் வாரத்துக்கே யாரை கொண்டு வந்தாரா? தம்பதியர்கள். இன்னைக்கு சபையும் மணவாளன் மணவாட்டின்னு தான் சொல்றோம். நீங்க உண்மையாகவே நான் பிதாவுக்கு பிரியமான பிள்ளை, அவர் என்ன அன்பு செலுத்துறார், நான் அவர் அன்பு வச்சிருக்கிறேன்னு உணர உணர நீங்க உங்க கணவன் மனைவி என்ற உறவை நீங்க கனப்படுத்துவீங்க. என் பிள்ளை கிட்ட நான் சொல்லுவேன், சின்னதுலயே கதைச்சிட்டு இருப்பேன், சோயே எனக்கும் உனக்கும் உடன்படிக்கை இல்லை, எனக்கும் அம்மாவுக்கும் தான் உடன்படிக்கை. நீ அதுல வந்த கனி. ஏன்னா நாளைக்கு அவ வாழ்க்கை வளர்ந்து வரும்போது அவ ஒரு வாழ்க்கை துணைய கண்டடைய கண்டுபிடிக்க போறா. அவங்களுக்குள்ளதான் உடன்படிக்கை இருக்கு. என்னுடைய உடன்படிக்கை என் பிள்ளையோட இல்ல. நாம என்ன பண்ணுவோம், இந்த உடன்படிக்கையை தாண்டி புருஷனை வெட்டிட்டு பிள்ளைய கொஞ்சிட்டு இருப்போம், அவரோட மனஸ்தாபத்தை வச்சுக்கிட்டு. மனைவிய கட் பண்ணிட்டு புருஷன் வந்து நீ வாமா, நீ உன்னதான் எனக்கு பிடிக்கும், உனக்காக தான் நான் இருக்கேன். பிள்ளை வீணாக போகுது என்பதற்கு அடையாளம். No, no, no. நீங்கெல்லாம் நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க, வர வர கனி கொடுத்துட்டு இருக்கீங்க, நான் பார்த்துட்டு இருக்கேன். பட் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், உடன்படிக்கை எனக்கும் ஷர்மிக்கு இடையில. பிள்ளைகளுக்காக தான் வாழ்றேன், பிள்ளைகள் பிள்ளைகள் சரியான இடத்துக்கு நம்முடைய இருதயம் திரும்பணும். நீங்க எனக்கு பிள்ளைகள் பிள்ளைகள் நினைக்கிறவங்க எல்லாம் நாளைக்கு அவங்க வாழ்க்கை பார்த்துட்டு போயிடுவாங்க. அது நல்லது. அப்படிதான் இன்னைக்கு நாங்க வாசிச்சோம் ஒண்ணு இல்ல, இதுல நம்ம ஆதியாகமத்துல ரெண்டாம் அதிகாரத்துல வாசிச்சோம்ல, என்ன ஆனாலும் இந்த உலகத்துல எந்த உடன்படிக்கை எகிருதோ இறங்குதோ, இந்த உடன்படிக்கைய நீங்க வந்து என்ன பண்ணுங்க, கனத்தை கொடுத்து கட்டி எழுப்பி வச்சிருக்கணும். புரியுதா எவ்வளவு நேரம் சொன்னது?
அதான் இப்படி சொல்றாங்க பாஸ்டர்ஸ். ஜெஸ்வன் கூட கிட்டத்துல சொல்லியிருந்தாரு, அண்ணன் செய்தியை கேட்டோன்னா பாஸ்டர்ஸ் சொன்னாங்கன்னா, நல்லாதான் ஊழியம் பண்ணிட்டு இருந்தோம், இப்போ உங்க செய்தியை கேட்டு உங்க கூட பயணம் பண்ண ஆரம்பிச்சோம்னா ஊழியம் எல்லாம் அப்படியே டிராப் ஆன மாதிரி, இப்ப மனைவி மனைவின்னு நேரம் கொடுக்க வேண்டியதா இருக்கு அப்படி. அதான் கிறிஸ்து இப்படி சொல்றாராம், சபை யாருடைய பொண்டாட்டி? மனைவி, கிறிஸ்துவின் மனைவி. ஊழியம் வந்து ஊழியம் ஊழியம்னு ஓடிட்டு இருக்கோம், எதுக்கு? சபைக்காக. அது கிறிஸ்துவின் மனவாட்டி, கிறிஸ்துவின் துணை. இப்ப என் துணை நான் இருக்கும்போது இவங்களை கண்டுகொள்ளாம வேறொரு துணையை கையை பிடிச்சிட்டு வேறொரு பொண்டாட்டியோட ஓடிக்கிட்டே நான் இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு பேர் வந்து கள்ள தொடர்பு. அப்படிதான் நாம சபை சபைன்னு புடிச்சிட்டு பாஸ்டர்ஸா இருக்கும்போது இவங்க கிட்ட போனா இவங்க வந்து தேசத்தை சுதந்தரிப்போம், தேசத்தை பிடிப்போம்னா அவங்க பக்கத்துல இருந்து சொல்லிட்டு வருவாங்க, முதல்ல ஏன் கையை பிடிங்க. அப்படியான ஊழியங்கள் வெளியே பார்க்கும்போது உங்களுக்கு பெருசா தெரியும், பிரபல்யமா இருக்கு. உள்ள போய் பார்த்தாதான் அந்த அம்மாவோட உட்கார்ந்து கதைங்களேன், அவங்க அழுக கதை வந்து சொல்வதெல்லாம் உண்மையெல்லாம் தோத்து போயிரும், அந்த மாதிரி இருக்கும். வெளியே வந்து அப்படியே வந்து உட்கார்ந்துட்டு போஸ்ட் கொடுத்துட்டு போக வேண்டியதா இருக்கும், வாய் திறக்க கூடாது. எங்கேயாச்சும் ஒரு நாளுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா வீறு கொண்டு எழும்புவாங்க, அந்த அளவுக்கு உள்ள அழுத்தி வச்சிருக்கு. இப்ப நான் இன்னைக்கு ஃபேஸ்புக்ல ஒரு போட்டோ போட்டேன், ஞாபகம் இருக்கா? யூனியன் எந்த இடத்துக்கு போகணுமா? ஒன்னஸ்ன்னு போட்டிருந்தேன். யூனியன் ஒன்னஸுக்கு போகணும்னா இப்ப கல்யாண உறவின் உடன்படிக்கை எந்த மாதிரி நம்ம மனசுல இருக்குன்னா, யூனியன்னா என்ன நீங்க நினைக்கிறீங்க தமிழ்ல? நாங்களும் இந்த உறவுல கத்துக்கிட்டு தான் இருக்கோம். We are just learning. நம்ம லைஃப்ல தகப்பன்மார் இருக்காங்க,
கூட்டுறவு.
ஒரு வித கூட்டணி, கூட்டுறவு. இப்ப த திருமண உறவை நாங்க என்னன்னு ஒரு இடத்துல சொல்றோம், யூனியன்னு சொல்றோம். இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் ஒரு கொள்கையை கொண்டு வந்து அந்த விஷயத்துக்காக ஆளுங்கட்சி தோல்வி அடைய செய்வதற்காக ஒரு கூட்டுறவுக்கு வருவாங்க. அப்புறம் அது நடந்தோன்னா பிரிஞ்சிருவாங்க.
அதெல்லாம் ஒரு வித கூட்டணி, கூட்டுறவு மாதிரி. அந்த மாதிரிதான் நாம யூனியன் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், கணவன் மனைவி உறவு. ஏன்னா நம்ம திரியேகத்துல பாக்குற பிதா குமார பரிசுத்தாவிய கூட என்ன கண்ணோட்டத்துல தான் பாக்குறோம். அவங்க யாரா இருக்காங்க? கூட்டுறவா இருக்காங்க, கூட்டணியா இருக்காங்க. அப்ப அவங்க கொள்கை இல்லாட்டி அவங்க காரியம் ஆகணும்னு என்ன பண்ணிடுவாங்க? பிரிய வாய்ப்பு இருக்கு. ஆனா தான் அவங்கள யூனியனை நாம பார்க்காம ஒன்னஸா பார்க்கணும். அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஒரே மாமிசம்னு நாங்க கணவன் மனைவிக்குள்ள சொல்றது எப்படி புரிஞ்சு கொள்ள முடியும்னா, அதுல ஜீவனை அவங்க எப்படி ஒரே தேவனா இருக்காங்க, அதுக்கு பேர் வந்து ஒன்னஸ். ஒரே இயேசு சொல்றாருல, போயிட்டு மேல் மாடியில எப்படி இருங்க, அஞ்சூறு பேருக்கு சொல்றாரு, நூற்றி இருபது பேர் ஒரே மனம் உள்ளவங்களா, ஒரே இதயம் உள்ளவங்களா கூடிருங்க அப்படின்னு. அத சபையில எழுப்புதல் வாரத்துக்காக உட்கார்ந்து எல்லாருக்கும் ஒரே இருதயம் வரணும், ஏக சிந்தை வரணும்னு சொல்லி ஜெப குறிப்புல அந்த அக்னி அபிஷேகம் எழுப்புதல்னு சொல்லி அந்த கார்டுல எல்லாம் எழுதி சர்ச்சில் எல்லாம் போட்ல எல்லாம் போட்டு வச்சிருப்போம். என்னைக்காச்சு கணவன் மனைவி உறவுல அங்க எழுதுன அந்த ஜெப விண்ணப்பம் இங்க எழுதியிருக்கோமா? ஒரே, அதை எப்படி எழுதுவோம்? ஒரே எழுப்புதல் வாரத்துக்கு அந்த பைபிள் அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்துல இருந்து எடுப்போம். அவர்கள் எத்தனை முறை எழுப்புதலுக்காக இதை கை வச்சு எழுப்புதல் நடந்தா இப்படிதான் நடக்கும், இதனாலதான் எழுப்புதல் வந்துச்சு, இப்படி இப்படி எல்லாம் சொல்லுவோம். இல்ல ரெண்டாம் அதிகாரத்துல கீழே இருக்கு, அவங்க ஒருமனப்பட்டு ஒரு இடத்துல இருந்தாங்க, அது வந்து ஓகே, அதுதான் ஆரம்பம்.
ம்.
அதை வந்து நாங்க இருபத்தொரு நாள் ஜெபத்துல ஒருமனப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்து தவறாம இருக்கிறோம்னு சொல்ற நாம ஒரு மனத்தியால நேரம் கொடுக்குற நாம ஏன் கணவன் மனைவிக்கு அந்த ஒருமனப்பட்டு ஒரே இடத்துல வர்றோம்னு ஒரு மனத்தியால நாம ஒவ்வொரு நாளும் நேரம் கொடுக்க மாட்டேங்கிறோம்? அந்த வசனத்தை எப்படி எடுக்க மாட்டேங்கிறோம்? ஒருமனப்பட்டு ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு நாளும் வந்தார்கள் இருபத்தி நாலு மணித்தியாலத்துல. கீழே வாசிங்க, அதனால என்ன நடந்துச்சு ஒரு இடத்துக்கு வந்தனால?
அவர்கள் எல்லாம் விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்து சகலத்தையும் பொதுவாக வைத்து வைத்தார்கள். அது கீழே அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் பெற்று மகிழ்ச்சியோடும்.
ஆமா, ஏன் வந்து அத கணவன் மனைவி கண்ணோட்டத்துல வாசிக்க போறீங்க இனிமே. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் அந்த வசனத்தை நான் இந்த லென்ஸா வைக்கிறேன். எந்த லென்ஸ்?
கணவன் மனைவி.
அண்டா அண்டா ஜான்சி ஷர்மிளா நேஞ்சல், அந்த அந்த கணவன் மனைவி பற்றிய அந்த தம்பதிய உறவை, கல்யாணம் வாழ்க்கைய அந்த இடத்துல வைங்க. அதை வச்சு இப்ப வாசிங்க பார்க்கலாம். இப்ப வாசிங்க அந்த கண்ணோட்டத்துல ஷர்லியும் ஷர்மியும்.
சர்மிளனும் ஏஞ்சலும் ஒருமனப்பட்டவர்களாய் வீட்டிலே அனுதினமும் தரித்திருந்து.
இதுதான் முடியாம இருக்கு.
அடுத்தது
வீடு வீட்டிலே அப்பம் விட்டு
மகிழ்ச்சி.
ஆஹ்
மகிழ்ச்சி
அப்பம் போயிட்டு
மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணி தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள்.
ஏன் ஒரு நாளும் நமக்கு இதுல இந்த வெளிச்சம் வந்ததில்ல? இதுக்குள்ளாக உங்க குடும்பத்தை நீங்க நடத்துனீங்கன்னா பரிசுத்த ஆவியானவருடைய எழுப்புதல்னு ஒண்ணு நீங்க சொல்லிட்டு இருக்கிறது உங்க மூலம்தான் வெளிப்படும். எழுப்புதல் வெளிப்பட்ட போது இதுதானே நடந்துச்சுன்னு சொன்னது. இது வந்து எந்த கண்ணோட்டத்தை கொடுக்குது நமக்கு? குடும்ப கண்ணோட்டத்தை தானே கொடுக்குது. இந்த செயல்முறைகள் ஒரு குடும்பம் இருந்தா இப்படிதானே இருக்குன்னு சொல்லுது. அப்ப எழுப்புதல் எந்த இடத்துக்கு நம்மளை கொண்டு வருது? குடும்பத்துக்கு தான் கொண்டு வருது. தேவராஜ்யம் என்பது குடும்பம். அப்ப ஒவ்வொரு ரிவைவலும், ரிவைவல்னு சொல்ற ஒவ்வொரு விஷயமும் ஃபேமிலி பாண்டை தான் ஏற்படுத்துது. ஆனா நாங்க அங்க என்ன செய்ய மாட்டோம்? அந்த வசனத்தை போட்டு சபை இப்படி மாறணும் மாறணும்னு விழுந்துட்டு இருப்போம். ஆனா அதை நான் பாஸ்டரும் பாஸ்டரமாவுமா நாங்க ரெண்டு பேரும் இருந்தா இதை நமக்குள்ள ஆரம்பிச்சுட்டு பரிசுத்தாவிதான் நம்முடைய யாரு இந்த உறவுக்கு நம்மள ஆரோக்கியமா நடத்துறவர். அந்த ஜீவன்ல இருந்து பரிசுத்தாவில நிரப்பப்பட்டவங்களா அனுதினமும் வீட்டுல வந்து ஒன்னா இருந்து சந்தோஷமா சாப்பிடணும். சாப்பாட்டு மேசையில சந்தோஷம் இருக்குதா? மகிழ்ச்சி இருக்குதா? உங்களுக்கு தான் தெரியும். டிவி ஓடும், இல்ல அவர் அங்க உட்கார்ந்து இருப்பாரு, இவங்க உட்கார்ந்து இருக்கும். சாப்பாட்டு மேசையில மகிழ்ச்சி வந்துட்டாலே அது ரிவைவல்டு ஒரு அடையாளம். சரிமில்ல இந்த யாரு தீபன் மொபைல் காட்டுறோம். அதுவும் பாஸ்டரா இருந்துட்டோம்னா சாப்பிடும் போதுதான் கால் பேசிட்டு இருப்போம். இப்ப நாங்க விஷனரிஸ் தானே, நிறைய தீர்மானங்கள் ஓடிட்டு இருக்கோம். சாப் இந்த வாழ்வியல் முறை வந்தாலே அதுதான் ரியல் ரிவைவல்னு நான் சொல்றேன். ஃபேமிலிக்குள்ளதான் எழுப்புதல், குடும்ப பாண்டுக்குள்ளதானே கொண்டு வருது. என்ன நினைக்கிறீங்க இந்த வசனத்தை பார்க்கும்போது என்ன உணர்றீங்க சொல்லுங்க?
ஒருமனப்பட்டவங்களா தேவாலயம் என்று சொல்லி சேர்ச்சுக்கு தான், சேர்ச்சுக்கு போய்க்க மட்டும் தான் ஒண்டா போவாங்க. மற்ற விஷயங்கள் எல்லாம்
இதுதான் தேவாலயம் இப்ப நமக்கு. ஏன்னா அங்க பாருங்களேன், அப்புறம் அந்த காணிக்கை இதெல்லாம் கொடுக்க வந்தவங்க எல்லாருமே தம்பதி தம்பதியரா தானே வந்தாங்கன்னு சொல்லியிருக்கு.
உம் அது பிரான்ஸ்ல.
அப்ப அதெல்லாம் எப்படி நடக்குது?
ரிவைவல் என்று சொல்லி ஃபேக்கா எதையோ நோக்கி ஓடிட்டு பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த வசனத்துக்குள்ள பேரை போட்டு பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்குண்ணா, எங்கட பேரை போட்டு பார்க்க.
இந்த புதிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் இது இதெல்லாம் நடக்கணும்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு எல்லாத்துக்கும் மேல இது வந்திருக்கா உங்க லிஸ்ட்ல? இது வராத லிஸ்ட் என் கூட ஊழி நீங்க பயணிக்கிறீங்கன்னா அது எனக்கு பெருசு கிடையாது. நான் பிசினஸ்ல எப்படி பண்ணிட்டேன், ஊழியத்துல எப்படி பண்ணிட்டேன், இத்தனை பேரை மரித்தோரை உயிரோடு எழுப்பிட்டேன். நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கீங்களா? உங்க ரெண்டு பேரோட உறவு எப்படி இருக்கு? ஏன் அந்த கேள்வி நாங்க அடிக்கடி கேட்கிறோம்? நீங்க செய்ய நினைக்கிற எல்லாத்துக்கும் இதுதான் மிக முக்கியமான மூலகாரணம். இந்த உலகத்துல நான் சொன்ன காண்கிற உலகத்துல கடவுளே யாருன்னு இப்ப சொன்னேன். இந்த உறவு அழகா வளர்றதுக்கு, கனி கொடுக்கறதுக்கு, நம்மளை சுற்றிலும் நல்லா நம்மளை வாழ்த்துற வெல்விஷர்ஸ், நம்மளுடைய spiritual parents, biological family, friends எல்லாரும் அழகா சேர்ந்து ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும். திருமண நாள்னா அன்னைக்கு நிரோஷனும் லோஜினியும் சொன்னாங்க, பொதுவா இப்படி இப்படியெல்லாம் பண்ணுவோம், இந்த முறை நாங்க இப்படிதான் பண்றோம். குட், சரி, நீங்க என்ன பண்ணுங்க, மற்றதெல்லாம் பண்றது இருக்கட்டும், அதை செய்யறதுக்கு மூல காரணமா இருக்கிறது அந்த சந்தோஷத்துக்கு உங்க ரெண்டு பேரோட வாழ்வியல் முறைதான். நீங்க ரெண்டு பேரும் போய் ஒரு அமைதியான இடத்துல, அது ஒரு கட்டிடமாகிய ஆலயமா இருந்தா கூட பரவாயில்ல, உங்க ரெண்டு பேரோட கையை பிடிச்சிட்டு பக்கத்துல உட்கார்ந்து நன்றி சொல்லுங்க பிதாக்கு, உங்க உடன்படிக்கைக்காக, உங்க உறவுக்காக, அவர் உண்மை உள்ளவரா இருக்கிறார் அப்படின்னு சொன்னேன். நம்முடைய திருமண வாழ்க்கைக்கு மத்தியஸ்தராவே இருக்கிறது யாரு தெரியுமா? Emmanuel, God is with us. அந்த முப்பரி நூல் செல்வி கூட இன்னைக்கு பேசும்போது சொன்னாங்க, கணவன் மனைவி மூணாவது யாரா இந்த மூணு நூல்ல பிதா தேவன். எங்க திருமண உறவுக்குள்ள எப்பொழுதுமே இந்த உணர்வு இருந்துகிட்டே இருக்கணும். என்னதான் ஆனால் God is with us, Emmanuel. தேவன் நம்மோடு இருக்கிறார். எங்க இருக்கிறார்? இந்த கணவன் மனைவி உறவு. இந்த உணர்வு எப்போதுமே உங்களுக்கு இருக்கணும்னு நான் உங்களை பிளஸ் பண்றேன், ஞாபகப்படுத்துறேன். அப்படி இருக்குதுன்னா, அந்த உணர்வு இருக்குதுன்னா உங்க கல்யாண வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், பயப்பட மாட்டீங்க. என்ன பண்ணலாம், எதிர்காலம் எப்படி இருக்கு, இப்படியே போனா சரி வராது, பிரிஞ்சிருவோம், இதெல்லாம் வராது. ஏன்னா அவரை நம்பி நீங்க இறங்கி இருக்கீங்க. God is with us. Emmanuel. எப்போதுமே thank you பண்ணுங்க. Thank you இம்மானுவேலா, நீங்க எங்க கூட இருக்கீங்க. இம்மானுவேலா, நீங்க எங்க கூட இருக்கீங்க. தேவன் நம்மோடு அப்படின்னு மத்தவங்க உற்சாகப்படுத்தவும் பிரசங்கம் பண்ணவும் எடுத்திருக்கோம். என்னைக்காவது இம்மானுவேல் நம்மோடு இருக்கிறார், இங்கதான் எடுக்க வேணும்னு சொல்றேன். எப்படின்னா, நம்ம மத்தியிலனா இன்னும் கொஞ்சம் அத இன்னொரு ஷேடோ, இன்னொரு நிழலா பழைய ஏற்பாட்டுல இருந்துச்சு. மோசே கேக்குறான், நான் உங்களை பார்க்கணும், நான் உங்களை பார்க்கணும். அப்ப பிதா சொல்றாரு, உம் தேவன் சொல்றாரு, நான் உனக்கு இப்படி இப்படி எல்லாம் பண்ணுவேன், ஆனா நீ என்ன நேரா பார்க்க முடியாது, ஆனா உனக்கு ஒரு என்ன பண்றேன். முப்பத்தி மூணுலதான் யாத்திராகமம் சொல்லுவாரு, என்னிடத்துல ஒரு கண்மலை உண்டு. என்ன உண்டு? கண்மலை உண்டு. அந்த கண்மலையில வெடிப்பு, அந்த கண்மலையில போய் நீ நில்லு, அந்த கண்மலையில ஒரு வெடிப்பு இருக்கு. இது இந்த மாதிரி ஒரு கண்மலை. இதுல இந்த இடத்த பாத்தீங்களா, இதுக்குள்ள போயிட்டு நீ என்ன பண்ணு, இந்த வெடிப்புல அந்த வசனம் சொல்லுதுல, நீ வந்து அங்க நில்லு. நீ நிக்கும் போது அதுக்குள்ள அதுல நீ புதஞ்சு அதுக்குள்ள நீ இருக்கும்போது நான் அதை கடந்து போவேன். அப்ப என் கரத்தினால உன்னை என்ன பண்ணுவேன், மூடுவேன். அதான் ஃபாதர் எழுதியிருக்காருல, இந்த மோசே இப்ப இருக்க மாதிரி, கண்மலையின் வெடிப்பில் வைத்து கரத்தால் மூடுகிறேன். இதுக்குள்ளதான் ஷர்மியை என்னையும் புதைச்சு வச்சிருக்காரு. நாங்க புதைச்சுன்னா எப்படி இந்த மாதிரி இருக்கோம் ரெண்டு பேரும்.
அவர் கரத்தால மூடி இருக்காரு தகப்பன். அந்த கண்மலை யார்? அந்த கண்மலை கிறிஸ்து. அவர் சொல்றாரு, பிதா உன் மேல இரக்கம் காட்ட என்னால முடியும். அந்த இரக்கம் கிறிஸ்து என்பவர் மேல நீ நில்லு, அப்ப அந்த இரக்கத்தை நீ புரிஞ்சு கொள்ளுவ, என் கரம் உன்னை மூடும். அப்படி எப்போதுமே இந்த வசனத்தை இந்த நாட்கள் அதிகமா ஜெபிங்க. சில விஷயங்கள் சொல்லி தரேன், உங்க லைஃப நீங்க சீரியஸா எடுக்கிறீங்க, சும்மா ஃபனியா ஜாலியா அப்படியே எடுத்துட்டே இருக்காங்க. என் கூட பயணம் பண்றதுல அட்வென்ச்சர் இருக்கு, சந்தோஷமா எல்லாமே பண்ணுவேன். அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது அதை சீரியஸா பிடிக்கணும். ஏன்னா அது எங்க லைஃபுக்கு already we know we know that. உங்க லைஃபுக்கு சொல்றேன். இது இல்லாம பாஸ்டர் எனக்காக ஜெபிங்க, அண்ணா இப்படி ஒரு பிரச்சனை வந்துட்டுன்னு தூக்கிட்டு ஓடி வந்தா அந்த இதை ப்ரே பண்ணியாமா இந்த நாட்கள்ல அப்படின்னு தான் கேட்பேன். கண்மலையின் வெடிப்புல எங்களை வச்சு, அதுதான் அந்த கிறிஸ்து, அதுல எங்களை புதைச்சிருக்காரு, கரத்தால மூடி எங்களை காக்கிற பிதா. எப்போதுமே நன்றி சொல்லணும். இம்மானுவேலரா எங்க கூட இருக்கீங்க திருமணத்துக்குள்ள. இந்த வருஷம் முழுவதும் நீங்க எங்களுக்கு உண்மையுள்ளவரா இருந்தீங்க. இந்த புதிய வருஷத்துக்குள்ள போறோம், கண்மலையின் வெடிப்பில் வைத்து கரத்தால் எங்களை மூடுறீங்க. நன்றி அப்பா, நன்றி. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் புதிய வருஷத்துல இருக்கு. ஒவ்வொரு நாளும் இந்த அவேர்னஸ், விழிப்புணர்வு உங்களுக்கு இருக்கு. ராஜுவையும் ராதிகாவையும் கண்மலையின் வெடிப்புல வச்சு கரத்தால மூடுறாரு உங்க உறவை. ஜானிலி தபிதாட திருமண வாழ்க்கை, அந்த உடன்படிக்கை உங்க ரெண்டு பேரையும் கரத்தால மூடுறாரு. இந்த உணர்வு இருந்துகிட்டே இருக்கணும். அப்பதான் நீங்க ரெண்டு பேருமே எவ்வளவு அன்பு கூறப்பட்டிருக்கீங்கன்னு உங்களுக்குள்ளேயே நீங்க கனப்படுத்தி மரியாதையோட வாழுவீங்க. ஏன்னா நடுவுல ஒருத்தர் இம்மானுவேல் இருக்காரு. ஃபெதரிக் எவ்வளவு அழகா சொன்னார்ல, அவருடைய தன்மை சாயல் எனக்குள்ள இருக்குன்னா, மரத்தின் தன்மை இருந்தா மரம் மாதிரி எப்படி இருப்போம், ஏன் தன்மை இருந்தா எப்படி இருப்பேன், சிந்திக்கிறது, இதயம், கலாச்சாரம், அவருடைய தன்மை எனக்குள்ள இருக்குன்னா அந்த தன்மையில இருந்து ஷர்மிய நான் எப்படி நேசிக்கிறேன், குமாரத்துவ இதயம்.